ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிளகு பால். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் இப்போ இந்த பனி டைமில் நெஞ்சு சளி அதிகமாக இருக்கும். அதனால் மிளகு பால் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான நாலே பொருள்: பால், மிளகு இடித்து வச்சுக்கணும். அடுத்தது மஞ்சள் பொடி, நாட்டு சக்கரை சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நார்மல் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட ஒயிட் சுகர் தான் இருக்குது, அதை தான் சேர்த்து பண்ண போகிறோம். முதல்ல பாலை ஊற்றி வச்சுட்டு காயட்டும் நல்லா. பால் நல்லா காஞ்சிடுச்சுங்க. பால் நல்லா கொதிச்சு வருது. இந்த நேரத்தில் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி இடித்து வச்சுக்கணும். இன்றைக்கி நான் 2 ஆளுக்கு தான் போடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி காரம் உங்களுக்கு எப்படியோ சேர்த்துக்கோங்க. கொதிக்கட்டும். சும்மா கொஞ்சம் ஒரு சிட்டிகை இல்லை 2 சிட்டிகை மஞ்சள் பொடி. தெரியுதுங்களா? நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், ஒரு வகையில் பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அப்படியே ஆற்றிக்கணும், வடிகட்டெல்லாம் கூடாது. வடிகட்டிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. இது குழந்தைங்களும் கொடுக்கலாம் தாராளமாக. குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரியவங்களுக்காக தான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை தாராளமாக குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நெஞ்சு சளி இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் தொடர்ந்து குடிக்கலாம். இருந்தாலும் குடிக்க பிடிக்காதவங்க வாரத்தில் ஒரு 2-3 தடவையாவது குடிங்க. நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள தகவலோடு சந்திப்போம். பாய்.